الحمد لله رب العالمين وأفضل الصلاة وأتم التسليم على نبينا محمد وآله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد. தக்வீமுல் லிஸான் என்ற கிதாபின் பாடத்தொடரிலே பாபு நிஸ்பதி, நிஸ்பத்தை பற்றி பார்க்க இருக்கின்றோம். நிஸ்பத் என்றால் ஒரு நபரை அல்லது ஒரு பொருளை ஒன்றுடன் சேர்த்து கூறுவது தான் நிஸ்பத் என்று சொல்லப்படும். பொதுவாக இன்ன நாட்டைச் சேர்ந்தவர் என்று சொல்கின்ற பொழுது இவைகள் பிரயோகிக்கப்படும். இதற்கு நிஸ்பத்துடைய யாவை, அதாவது சத்து செய்யப்பட்ட நிஸ்பத்தினுடைய யாவை அந்தந்த இஸ்ம்களுடன் சேர்க்க வேண்டும். உதாரணமாக இலங்கையைச் சேர்ந்தவர் என்று சொல்வதற்கு ஸ்ரீலங்கியுன், இந்தியாவைச் சேர்ந்தவர் என்று சொல்வதற்கு ஹிந்தியுன், பாகிஸ்தானைச் சேர்ந்தவர் என்று சொல்வதற்கு பாகிஸ்தானியுன் என்று ஒன்றுடன் சேர்த்து சொல்வதற்கு தான் இந்த நிஸ்பத்தை பிரயோகிக்கப்படும். முசனிஃப் ரஹிமுல்லா அவர்கள் ஒரு சில விடயங்களை கூறுகின்றார்கள். முதலாவது, நீங்கள் நிஸ்பத் செய்கின்ற பொழுது அந்த குறித்த இஸ்மினுடைய இறுதியிலே அந்த சத்து செய்யப்பட்ட யாவை சேர்க்க வேண்டும். ஏற்கனவே சொல்லப்பட்டதை போன்று ஹிந்தியுன், பாகிஸ்தானியுன், ஸ்ரீலங்கியுன், சவுதியுன் என்று அந்த யாவை, சத்து செய்யப்பட்ட யாவை இறுதியில் சேர்க்க வேண்டும். இரண்டாவது, ஒருவேளை அந்த சொல்லினுடைய இறுதியிலே தானீசுடைய தா இருந்தால், தல்ஹத்து, ஹம்சத்து போன்று தானீசுனுடைய தா இருந்தால் அந்த தா ஹது செய்யப்படும். ஹது செய்யப்பட்டு தல்ஹியுன், ஹம்சியுன் என்று சொல்லப்படும். மூன்றாவது விடயம், அந்த சொல்லிலே யாவும் தானீசுடைய தாவும் சேர்ந்து இருந்தால், உதாரணமாக ஹனீஃபத்துன், ஜுஹைனத்து என்பதை போன்று இந்த யாவையும் தாவையும் ஹது செய்ய வேண்டும். எனவே இது ஹனீஃபத்து என்று நிஸ்பத் செய்கின்ற பொழுது ஹனஃபியுன், ஜுஹைனத்து என்று நிஸ்பத் செய்கின்ற பொழுது ஜுஹனியுன் என்று சொல்லப்படும். இதிலே இஸ்பாத் செய்வதும் கூடும். ஹனீஃபியுன் என்றோ ஜுஹைனியுன் என்றோ சொல்வதும் கூடும். நான்காவது விடயம், யா மாத்திரம் இருந்தால் அந்த யாவை ஹது செய்யப்படுவதில்லை. உதாரணமாக சரீமுன் என்பதிலே சரீமியுன், அலீமுன், அலீமியுன் என்று சொல்லப்படும். ஆனால் சில சொற்களை, அதாவது குரைஷ், ஹுதைல், சுலைம் போன்றவை சொற்களிலே யாவை ஹது செய்து பிரயோகிக்கப்பட்டிருக்கின்றது, அது ஷாத்தாகும். அதாவது குரைஷுன் என்ற சொல்லிலே குரைஷியுன் என்று சொல்லப்பட வேண்டும், ஆனால் குரஷியுன் என்று சொல்லப்படும். ஹுதைலுன் ஹுதைலியுன், சுலைமுன் சுலைமியுன் என்று சொல்லப்பட வேண்டியதை ஹுதலியுன் சுலமியுன் என்று சொல்லப்படுகின்றது.
ஐந்தாவது விடயம், இறுதியிலே சத்து செய்யப்பட்ட ஹர்ஃப் இருந்தால் அந்த சத்து செய்யப்பட்ட ஹர்ஃபை வாவாக மாற்ற வேண்டும். அலியுன் என்பதிலே அலவியுன், கனியுன் என்பதிலே கனவியுன் என்று சொல்லுவதை போன்று. ஆறாவது விடயம், குறித்த அந்த இஸ்ம் மூன்று ஹர்ஃபுகளுக்கு மேலானதாக இருந்து மூன்று ஹர்ஃபுகளுக்கு மேலானதாக இருந்து அதனுடைய இறுதியிலே ஏற்கனவே யா இருந்தால் அந்த யாவை ஹது செய்துவிட்டு நிஸ்பத்தினுடைய யாவை சேர்க்க வேண்டும். உதாரணமாக மாலி என்ற ஒரு நாடு இருக்கின்ற அந்த நாட்டைச் சேர்ந்தவர் என்று சொல்கின்ற பொழுது மாலியுன் என்று சொல்லப்படும். மாலி என்று ஏற்கனவே சுகுன் செய்யப்பட்ட யா இருக்கின்றது. இதிலே மாலி என்பதில் யாவை ஹது செய்துவிட்டு மாலியுன் என்று நிஸ்பத்தினுடைய யாவை சேர்க்கப்படும். அதே போன்று ஏற்கனவே அதனுடைய இறுதி ஹது செய்யப்பட்டிருந்தால் நிஸ்பத்தினுடைய யா சேர்க்கப்படுகின்ற பொழுது அந்த ஹது செய்யப்பட்ட எழுத்தை திரு மீள கொண்டு வரப்படும். உதாரணமாக தமுன் என்பதை நஸ்பத் செய்கின்ற பொழுது தமவியுன், யதுன் என்பதில் செய்யும் பொழுது யதவியுன், அஹுன் அஹவியுன் என்று ஹது செய்யப்பட்ட அந்த ஹருஃபை மீட்டி கொண்டு வரப்படும். இறுதியாக முசனிஃப் ரஹிமுல்லா அவர்கள் நிஸ்பத்தை பொறுத்தவரையிலே நிஸ்பத் செய்யப்படக்கூடிய அந்த சொல் முஃப்ரதாகத்தான் இருக்க வேண்டும். அது ஜம்ஆகவோ அல்லது தஸ்னியாவாகவோ அல்லது முலாஃபாகவோ இருக்க மாட்டாது. முஃப்ரதையும் தஸ்னியாவையும் பொறுத்தவரையிலே அந்த சொல்லை முஃப்ரதாக மாற்றப்படும். மசாஜிதுன் என்ற சொல்லில் நிஸ்பத் செய்கின்ற பொழுது நிஸ் மஸ்ஜிதியுன், கலமானி என்பதில் நிஸ்பத் செய்கின்ற பொழுது கலமியுன் என்றே வரும். அதே போன்று செய்யப்பட்டிருக்கக்கூடிய இஸ்ம்களிலே உதாரணமாக அப்துத்தாரி என்பதிலே அப்தியுன், அபூபக்ர் என்பதில் நிஸ்பத் செய்கின்ற பொழுது பக்ரியூன் என்று ஒரு முஃப்ரதான ஒரு இஸ்மிலே தான் இலாஃபத் செய்யப்படும். மாறாக தஸ்னியா அல்லது ஜம்மான சொல்லிலேயோ இலாஃபத் செய்யப்பட்டவைகளிலேயோ நிஸ்பத் செய்யப்பட மாட்டாது. இதே முசனிஃப் ரஹிமுல்லா அவர்கள் பாபு நிஸ்பத்தியை பற்றி சொன்ன மிக சுருக்கமான விடயங்கள். முசனிஃப் ரஹிமுல்லா அவர் சொல்வதை பார்ப்போம். இது பாபு நிஸ்பத்தி, நிஸ்பத்தை பற்றிய பாடமாகும். வைதா நசப் தஸ்மன் இலஸ்மின் ஆஹர, ஒரு இஸ்மை இன்னொரு இஸ்மியுடன் நிஸ்பத் செய்தால் ஜித்தஃபி ஆஹிரிஹி யா அன் முஷத்ததத்தன், சத்து செய்யப்பட்ட யாவை அதனுடைய இறுதியில் அதிகரிப்பாய். மக்சூரத்தன் மா கபிலஹா, அதற்கு முன்னால் கசரு செய்யப்பட்ட சத்து செய்யப்பட்ட யாவை நீ அதிகரிப்பாய். தகூலு ஃபி ஜெய்தின், ஜெய்திலே நீ கூறுவாய் ஜெய்தியுன். ஒஃபி அம்ரின் அம்ரியுன் என்று கூறுவாய். ஒஃபி வைங்கான ஃபி ஆஹிரிஹி தா தானிசி, அதனுடைய இறுதியிலே தானீசுடைய தா இருந்தால் அது நஹவு தல்ஹத வ ஹம்சத, தல்ஹா ஹம்சாவை போன்று ஹதஃப் தத்தா, தாவை ஹதுஸ் செய்து ஃபகுல்த நீ கூறுவாய் தல்ஹியுன் வ ஹம்சியுன் என்று நீ கூறுவாய்.
வஇன்கான ஃபீஹில் யா வத்தாஉ, அதிலே யாவும் தாவும் சேர்ந்திருந்தால் அது நஹ்வு ஹனீஃபத வ ஜுஹைனத, ஹனீஃபா ஜுஹைனா என்பதை போன்று ஹதஃப்தஹுமா அவ்விரண்டையும் ஹதுஃப் செய்வாய். ஃபகுல்த நீ கூறுவாய் ஹனஃபியுன் வ ஜுஹனியுன். வயஜூசு ஃபீஹிமா இஸ்பாத்துல் யாஇ ஐதன், யாவை தரிப்படுத்தி கூறுவதும் கூடும். ஃபதகூலு ஹனீஃபியுன் வ ஜுஹைனியுன். வஇன்கான ஃபீஹில் யா வஹ்தஹு, யா மாத்திரம் அதிலே இருந்தால் லம் தஹ்திஃப்ஹு, நீ அதை ஹது செய்ய மாட்டாய். தகூலு ஃபி சரீமின், சரீம் என்பதிலே சரீமியுன், வஃபி அலீமின், அலீம் என்பதிலே அலீமியுன் என்று நீ கூறுவாய். வ அம்மா குரஷியுன் வ ஹுதலியுன் வ சுலமியுன் ஃபி குரைஷின் ஹுதைல் வ சுலைமின், குரைஷ் ஹுதைல் சுலைம் ஆகிய சொற்களிலே குரஷியுன் மதலியுன் சுலமியுன் என்று சொல்லப்படுவது ஃபஹுவ மின ஷவாதி, அது ஷாதுகளில் உள்ளதாகும். பிஹதுஃபில் யாஇ மின்ஹுன்ன, யாவை அவைகளில் ஹது செய்து சொல்வது ஷாத்தாகும். வல் கியாசு கியாஸ் ஹுதைலியுன் வ குரைஷியுன் வ சுலைமியுன் என்பதாகும். வஇன்கான ஃபி ஆஹிரிஹி ஹர்ஃபுன் முஷத்ததத்துன், ஷத்து செய்யப்பட்ட ஒரு ஹர்ஃப் அதனுடைய இறுதியிலே இருந்தால் கலப்தஹு வாவன், அதை நீ வாவாக பிரட்டுவாய். ஃபகுல்த ஃபி அலியின், அலியிலே அலவியுன், வஃபி கனியின் கனவியுன், கனியின்லே கனவியுன் என்று நீ கூறுவாய். வஇன்கானல் இஸ்மு ஜாயிதன் அலா சலாசத்தி அஹ்ருஃபின், அந்த இஸ்ம் மூன்றெழுத்தை விட அதிகமானதாக இருந்து வகான ஆஹிருஹு யா அன், அதனுடைய இறுதி யாவாக இருந்தால் அது நஹ்வுல் காலி வல் முஅத்தி என்பதை போன்று ஹதஃப்தல் யா அல் அஸ்லிய, அடிப்படையான யாவை ஹது செய்து ஃபகுல்த காலின் வ முஅத்தின் என்று நீ சொல்லி வ அல்ஹக்த பிஹி யா அன் நிஸ்பத்தி, நிஸ்பத்தினுடைய யாவை நீ அதனுடன் சேர்ப்பாய். இந்த நிஸ்பத்துடைய யா வஹாதிஹில் யா உ, இந்த யா யா ஆனி இரண்டு யாக்களாகும். இஹ்தாஹுமா சாக்கினத்துன், ஒன்று சுக்குன் பெற்றதாக இருக்கும், வல் உஹ்ரா முத்தஹர்ரிக்கத்துன், மற்றது ஹரக்கத் பெற்றிருக்கின்றது. வஉத்கிமத் ஃபஉத்கிமத் சாக்கினத்துன் ஃபி முத்தஹர்ரிக்கத்தின், அதிலேயும் சுக்குன் பெற்ற யா ஹரக்கத் பெற்ற யாவிலே இத்காம் செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே காலி என்ற சொல்லிலே சேர்க்கின்ற பொழுது இல்திகாவு சாக்கினேன், அதாவது காலி என்ற சொல்லில் இருக்கக்கூடிய யா சுக்குன் பெற்ற யாவுக்கும் இந்த சுக்குன் பெற்ற யாவுக்கும் இல்திகா சாக்கின் வருவதனால் அதனை ஹது செய்யப்படும். வஹுதிஃபத்தில் யாஉ இல்திகா இஸ் சாக்கினேனி, இரண்டு சுக்குன்கள் ஒன்று சேருவதன் காரணமாக அந்த யாவை ஹது செய்யப்பட்டுள்ளது. ஃபதகூலு காதியுன் வமுஅத்தியுன். வதகூலு ஃபில் ஆலியத்தி, ஆலியத்து என்ற சொல்லிலே ஆலவியுன் என்றும், வஃபி சன்ஆ சன்ஆ என்ற சொல்லிலே சன்ஆவியுன் என்றும், வஃபி தாரா தாரா என்பதிலே தாராவியுன் என்றும் நீ கூறுவாய். வ தகூலு ரஜுலுன் ஷமின், ஷாம் நாட்டைச் சேர்ந்தவர் என்பதற்கு ஷமின், அவு திஹாமின் திஹாமாவைச் சேர்ந்தவர், வ யமானின் யமா யமான் யமனைச் சேர்ந்தவர்கள், பிகைரி யா யா இல்லாமல் நீ கூறுவாய். தொடர்ந்து கூறுகின்றார்கள், ஃபஸ்லுன் வ இன்கான இஸ்மு அலா ஹர்ஃபைனி, அந்த இஸ்ம் இரண்டு ஹர்ஃபுகள் இருந்தால், அதாவது மூன்றாவது எழுத்து ஏற்கனவே ஹது செய்யப்பட்டிருந்தால், ரதத்த இலைஹில் ஹர்ஃபல் மஹதூஃப, ஹது செய்யப்பட்ட ஹர்ஃபை நீ மீட்டி கொண்டு வருவாய். ஃபகுல் தஃபி தமின் தமின்லே தமவியுன், வஃபி யதின் யதுன்லே யதவியுன், வஃபி அஹின் அஹுன் என்பதிலே அஹவியுன் என்று நீ கூறுவாய். தொடர்ந்து கூறுகின்றார்கள், ஃபஸ்லுன் வலா யஜூசு நிஸ்பத்து, நிஸ்பத் செய்வது கூடாது, இலல் ஜமாஅத்தி வல் இஸ்னைனி, ஜம மற்றும் தஸ்னியாவான சொற்களிலே நிஸ்பத் செய்வது கூடாது. பல் இலல் முஃப்ரதி ஹாசத்தன், இது முஃப்ரதுக்கு சொந்தமானதாகும், முஃப்ரதின் பக்கமே நிஸ்பத் செய்யப்படும். தகோலு ஃபில் மசாஜிதி, மசாஜித் என்பதிலே மஸ்ஜிதியுன் என்றும், வ அபி பக்ரின் அபு பக்கர் என்பதிலே பக்ரியுன் என்றும், வ அப்தித்தாரி அப்தித்தார் என்பதிலே அப்தியுன் என்றும் சொல்லப்படும். வலா யஜூசு ஐயுகால, சொல்லப்படுவது கூடாது, மசாஜிதியுன் வ குதூரியுன் வ ஷுரூத்தியுன் என்று ஜம்மினுடைய வார்த்தைகளை நிஸ்பத் எடுக்கப்படுவதில்லை. இது நிஸ்பத்தை பற்றிய மிக சுருக்கமான விடயங்களை கூறியிருக்கின்றார்கள். அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.